வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். நம்மளுடைய ஆன்மா லயமாகின்ற இடம் ஆலயம். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, ஆலயம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அதாவது நம்மளுடைய உடலையும் இந்த உடலை இயக்குகின்ற ஆன்மாவையும் சுத்திகரிப்பு பண்ணுகின்ற இடம், சுத்தம் பண்ணுகின்ற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலயம்தான். அதனால தான் நம்ம தெய்வ வழிபாட்டிற்காக அந்த ஆலயத்திற்கு அந்த கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த இறையை தேடி செல்கிறோம். ஒரு சில ஆலயங்களில் மகான்கள், ரிஷிகள், ஞானிகள், சித்தர்கள் இவர்கள்லாம் வாழ்ந்திருப்பாங்க. அவங்க நிர்மாணம் செய்த அந்த ஆலயங்களில் அந்த சித்தர்களுக்கு ஜீவசமாதி இருக்கும். அப்போ அந்த சித்தர்களுடைய ஆசையும் அந்த இடத்துல பரிபூரணமாக கிடைக்கும். இதில் நிறைய கோயில்கள் இந்த சித்தர்கள் வழிபாட்டினால பிரசித்தி பெற்றிருக்கும். அதே மாதிரி நம்ம இயக்குகின்ற நவ கிரகங்களுக்கு அந்த நவ கிரகங்களுடைய ஆற்றல்கள் நிரம்பி இருக்கின்ற ஆலயங்களும் இருக்கிறது. அந்த ஆலயங்களுக்கு நாம் போனோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எந்த கிரகத்தாலா கிரகத்தால் தோஷம் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய ஆற்றலை நாம் அந்த ஆலயங்களில் பெற முடியும். இப்படி எண்ணற்ற ஆலயங்களை இந்த மண்ணிலே, அதாவது நம்மை படைத்த இறைவனுக்காக நம்மை படைத்து இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்காக எண்ணற்ற செல்வங்களை கொடுத்த அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லும் விதமாக நம்மளுடைய முன்னோர்கள் ஆற்றங்கரை, குளத்தங்கரை, மரத்தடி, மலை இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் இறைவனுக்கு ஆலயத்தை எழுப்பியிருக்காங்க. இந்த ஒரு சில கோயில்களில் மட்டும்தான் நவகிரகங்கள், அதாவது இயற்கை வழிபடக்கூடிய கோயில்களாக இருக்கும். அதில் நவ கிரகங்களின் ராஜகிரகம், தந்தை கிரகம், தலைமை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆன்மகாரகன், அதே மாதிரி சிவன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த சூரிய பகவான் ஒரு சில ஆலயங்களில் நேரடியாக போய் அங்கே இருக்க கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய சிவனை வழிபடுவதற்கு அமைப்பாக சில ஆலயங்களை நம் முன்னோர்கள் கன கச்சிதமாக கட்டியிருப்பார்கள். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கொல்லிமலை அடிவாரத்தில், அதாவது கொல்லிமலை அப்படின்னாவே சித்தர்கள் வாழும் பூமின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த எண்ணற்ற ரகசியங்களை கொண்டிருக்கக்கூடிய கொல்லிமலை அடிவாரத்தில் ரெட்டியாப்பட்டி என்னும் கிராமத்தில் மரகதவள்ளி காளகஸ்திநாதர் அங்கே வீற்றிருக்கக்கூடிய எழுந்து அருளி இருக்கக்கூடிய அந்த சிவாலயத்தில் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி காலையில் சூரிய உதயத்தும் போதே இந்த சூரிய பகவான் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவனை தரிசிக்கிறார். அதாவது சூரிய ஒளி காலையில் அந்த சூரிய உதயத்திலேயே சிவன் மேலே விழும். இது ஒரு அற்புதமான காட்சி, காண கிடைக்காத காட்சி. இந்த சித்திரை ஒன்றாம் தேதி மட்டும்தான் இந்த அரிய நிகழ்வு நிகழும். சித்திரை மாதம் என்பது மேச ராசியை குறிக்கக்கூடியது. இந்த மேச ராசியில் சூரிய பகவான் உச்சமடைவார். அதே மாதிரி அங்கே செவ்வாய் பகவான் ஆட்சியிலும் சனி நீசமும் அடையும். இப்போ இந்த அருமையான காலகட்டத்தில் இந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஸ்ரீ மரகதவள்ளி சமேத ஸ்ரீ காளகஸ்திநாதர் ஆலயத்தில் இந்த சூரிய ஒளி இந்த ஒன்றாம் தேதி நடக்க இருக்கிறதுனால அன்னைக்கு அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்த வேளையிலேயே சுமார் நாலரை மணியிலிருந்து பூஜைகள்லாம் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த விடியற் காலையில் கோமாதா பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் சிவனுக்கு வழிபாடுகள் நடக்கும். அதுக்கப்புறம் இந்த சூரிய தரிசனம் நிகழும். அதுக்கப்புறம் சிவனுக்கு மறுபடியும் அபிஷேகம் அலங்காரம்லாம் செஞ்சு பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. இந்த அரிய நிகழ்வை நாம் பார்க்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், மாங்கல்ய தோஷம், ராகு கேது தோஷங்கள், அதாவது நவ கிரகங்கள் தோஷம் நீங்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சூட்சுமம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் அந்த நட்சத்திரத்தினுடைய அதி தேவதைகளுக்கும் தனித்தனியாக ஆலயங்கள் இருக்கிறது. அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குரிய விருட்சங்கள், அதாவது மரங்கள் இங்கே இருக்கிறது. இதெல்லாம் நாம் வழிபாடு பண்ணலாம். நட்சத்திரமே தெரியல, நான் எந்த நட்ச எப்போ பிறந்தேனே எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கும் ஜென்ம நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய செல்வ விநாயகர் இந்த ஆலயத்தில் இருக்கார். நட்சத்திரம் தெரியல அப்படின்னா அந்த செல்வ விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு அவரை மூணு சுற்றி சுற்றி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய நட்சத்திரம் இயங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இவ்வளவு அருமை வாய்ந்த இந்த ஆலயம் எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டத்தில், அதாவது துறையூர்லேருந்து கொல்லிமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய புளியாஞ்சோலை செல்லும் வழியில் துறையூர்லேருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியாப்பட்டி அப்படிங்கிற கிராமம், அதாவது கைகாட்டி வரும். அங்கே இருந்து இறங்கி அந்த இடத்துல இறங்கி ஒரு ஐநூறு அடி தூரம் நடந்து போனோம் அப்படின்னு சொன்னால் ஏரிக்கரையிலிருந்து கிழக்கு பகுதியில் இந்த ஆலயம் இருக்குது. இது ஒரு பழங்கால சிவன் கோயில். அதே மாதிரி நாமக்கல்ல இருந்து வரணும் அப்படின்னா நாமக்கல்லிருந்து தாத்தையங்கார்பேட்டை பச்சைப்பெருமாள்பட்டி, அதாவது நாமக்கல்ல பச்சைப்பெருமாள்பட்டி வழியாக துறையூர் செல்லக்கூடிய பேருந்துகள் அனைத்தும் இந்த ரெட்டியாப்பட்டி கிராமத்தினுடைய கைகாட்டியில் நிறுத்துவாங்க. இப்போ அங்கே இறங்கி நீங்கள் வழிபாட்டுக்கு வரலாம். அதே மாதிரி முசிறியிலிருந்து பச்சைப்பெரு அதாவது தாத்தையங்கார்பேட்டை பச்சைப்பெருமாள்பட்டி மேட்டூர் செல்லக்கூடிய பஸ்கள் அனைத்தும் இந்த இடத்துல நிற்கும். ஏதாவது நீங்கள் எந்த வழியிலிருந்து வர்றீங்களோ அந்த வழியில் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த ஆலயத்திற்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய அம்பாளையும் சிவனையும் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். எத்தனையோ சிவன் அடியார்களும் ஞானிகளும் வந்து வணங்கிய இடம்.
இந்த சித்திரை ஒன்றாம் தேதி மிகவும் அரிதாக நிகழக்கூடிய இந்த சூரிய நமஸ்கார வழிபாடை நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஏன்னா சூரியனோடு சேர்ந்து நாமளும் அந்த அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த சிவனை வழிபாடு பண்ணுறோம் இல்லையா? அப்போ நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகி நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.